வா என்று சொல்லி, வா வா நல்லூர் என்று சொல்லி இறைவனே சொல்லியதாக நமக்கு சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் சொல்கிறார். அந்த இடம்தான் வந்து நாவார் பதிகம் பாடுதலும் நாதன் தானும் நல்லூரில் வாவா என்று அருள் செய்ய வணங்கி மகிழ்ந்து வாகீசர் வந்து நல்லூர் போகணும்னு வரார். அப்படி நல்லூர் வருகின்ற பொழுதுதான் பெருமான் வந்து அப்பர் சாமிகளுடைய தலைமையில சாமியுடைய திருவடி வைக்கிறாருங்க. அதை சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்கிறதே ஒரு அழகாக சொல்லுவார். நன்மை பெருகு அருள் நிறைய வந்தணைந்து நல்லூரில் மன்னுதிரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான் அப்படின்னு. இந்த பாட்டில் ஒரு அழகு என்னன்னு கேட்டால், நம்ம வந்து அடியார்களை வந்து அவன் இவன் பேசக்கூடாது, சாமியை பேசலாம். சேக்கிழார் பெருமான் அப்படித்தான் சொல்கிறார். இறைவனை சொல்லுகின்ற பொழுது ஒருமையில் சொல்கிறார். ஆனால் நாவுக்கரசு பெருமான் எப்படி சொல்கிறார் பாருங்க. நன்மை பெருகு அருள்நெறிய வந்தணைந்த நல்லூரில் மன்னுதிரு தொண்டனார் அப்படின்னார். தொண்டனை கூட சொல்ல, மன்னுதிரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில். அப்புறம் சொல்றார் பாருங்க, உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். சிவபெருமான் வந்து இன் போட்டு சொல்கிறார். சாமியை கூட இன் போட்டு சொல்லலாங்க, ஆனால் அடியார்களை இன் போட்டு சொல்லக்கூடாது. அதுதான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆமாம், சாமியை எத்தனை முறை வேணாலும் இன் போட்டு சொல்லலாம், அது அன்பினுடைய ஒரு உச்சம் இல்லைங்களா? ஆனால் அடியார்களை எந்த காரணத்தை கொண்டும் ஒருமையில் நம்ம பேசவே கூடாது. அதுவும் ஞானசம்பந்த பெருமானுக்கு ஒரு 3 மாதம் இருக்கும் குழந்தைக்கு.